தமன் இதுக்கு முன்னாடி பார்க்கலாம் விட இப்ப நல்லா இருந்துச்சு த்ரில்லிங்காவே தான் இருக்கு அட்ஜி வரைமே பாக்கலாம் படம் ஆஹ் நல்லா இருந்துச்சு

நல்லா இருக்கு <laughs> <one. eight laughs> <nine. laughs>

நல்லா பண்ணியிருக்காங்க படம் சூப்பராக இருக்கு நல்லா இருக்கு நல்ல நல்லா இருக்கு சூப்பராக இருக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக இருக்கு தவணை ஆக்டிங் நல்லா இருந்தது ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணும்போது இது சூப்பராக இருக்குது அரண்மனை பார்ட் ஒன் பார்ட் டூ ஓட இது நல்லா இருக்குது சூப்பராக இருக்குது த்ரில்லிங்லாம் ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா இருக்கு த்ரில்லிங்காகவே தான் இருக்குது கடைசி வரையுமே பார்க்கலாம் படம் புரியல மியூசிக் சாங் நல்லா இருக்குது அந்த ஜோ ஜோ சாங்கு லாஸ்ட் சாங் சிம்ரன் நல்லா ஆடிருக்காங்க நல்லா இருக்கு தேங்க்ஸ் பார்ட் த்ரீயோட போர் சூப்பர் ஆமாம் எல்லாருமே பார்க்கலாம் நல்லா இருக்கு த்ரில்லிங்காக இருக்குது போட்டிருக்காங்க சூப்பராக இருந்துச்சு இது வரைக்கும் பார்த்த அரண்மனை மூவிலேயே இதுதான் சொல்லலாம் அந்த அளவுக்கு மியூசிக் அண்ட் போர் அடிக்காம நெக்ஸ்ட் என்னன்னு நம்மளால் கெஸ்ட் பண்ண முடியல ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு சூப்பராக இருந்துச்சு நல்லா இருக்கு இது இது நல்லா இருக்கு சூப்பராக இருக்கு மியூசிக்லாம் செம்மையாக மியூசிக் தானே அதோட வேல்யூ ஒர்த்தே ஸோ சூப்பராக இருந்தது ரொம்ப நல்லா

பயந்துடுவாங்க பெரியவங்க போனோம் தெரியல போகடிக்காக போகுது நல்ல நல்லா போது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போதும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா இருக்கும் நல்லா பண்ணியிருக்காங்க நல்லா நல்லா என்ஜாய் பண்ணேன் சில்ட்ரன்ஸ் நல்லா நல்லா என்ஜாய் பண்ணேன் சில்ட்ரன்ஸுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு நல்லா இருந்து நல்லா இருக்கு இது பெஸ்ட் நல்லா இருக்கும் நல்லா அதோட நல்லா இருக்கும் வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா இருக்கு பார்க்கறது வந்து போர் அடிக்காம போகுது நல்லா இருக்கும் தேங்க்யூ ஃபேமிலியை பார்க்கலாம் கமர்ஷியலாக பார்க்கலாம் எந்த ஒரு இது கிடையாது ஃபேமிலி நல்லா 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 இருக்கு படம் பார்க்கலாம் ம் நல்லா எல்லாமே இருக்குது சுந்தர்சி படம் நல்லா இருக்கு சார் நல்லா பண்ணிருக்காங்க நல்லா இருக்கு

ஃப்ரீ மாதிரி இல்லை சுமாராக தான் இருந்தது க்ராஃபிக்ஸ் மட்டும்தான் இருந்தது ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பில் கதை ஒன்றும் சரியில்லை பரவாயில்ல மற்ற முடிஞ்ச சீசனை விட இது கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கு ஓகே